ரொம்ப சந்தோஷம் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த எங்கள் டீமுக்கு எங்கள் டைரக்டர் ப்ரொடியூசர் என்டையர் டீம் உழைச்சி அத்தனை பேருக்கும் நன்றி இங்கே சீஃப் கெஸ்டாக வந்த என்னுடைய சக உறவுகள் அத்தனை பேருக்கும் நன்றி தமன் சாருக்கு நன்றி ஒரு அருமையான அற்புதமான நடிகர் அதாவது ஒரு எந்த ஒரு ஈகோ இல்லாமல் எல்லாத்துக்கும் கூட இருந்து நான் நிறைய இதை கூட ஒர்க் பண்ணியிருக்கேன் அதை தமிழ் இதை பற்றி சொல்லி ஆகணும் கடைசி நிமிஷம் வரைக்கும் கூட இருக்கிற ஒரு அருமையான ஹீரோ ஸோ அதாவது பிஸ்னஸ் வரைக்கும் சொல்கிறேன் இன்ன வரைக்கும் அவர் அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருக்கார் ஸோ அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எல்லோரும் கூட ஒர்க் பண்ணுது மீடியா நம்முடைய ஊடக நண்பர்கள் சகோதரர்கள் கண்டிப்பாக எத்தனையோ பிரபலங்களை நீங்கள் வளர்த்து விட்டதுனால இன்றைக்கி பிரபலங்களாக இருக்காங்க இங்கே இருக்கக்கூடிய அத்தனை கலைஞர்களும் உங்களால் உருவாக்கப்படணும்னு ஆசைப்பட்றேன் நான் வந்து ஏன் கவிஞரை சொன்னேன்னா எங்களுக்கு ஸ்பாட்டில் என்டர்டெயின்மெண்ட்டே எங்கள் தமிழ் ஆசிரியர் தான் ஏன்னா எங்கள் தமிழ் ஆசிரியர் வந்து எங்களுக்கு பாடம் தாண்டி இப்போ அவர்கிட்ட கேட்ப சில இங்கே வந்து கேட்கும்போது அவர் எப்படிங்க இந்த இன்ஸ்டாகிராமில் இன்பம் தராரு அதை கொஞ்சம் சொல்லுங்க சரி அது பாயிண்ட் அவுட் பண்ணி இவர் எழுதுனது நிறைய எழுதிருக்காரு ஆனால் இந்த இன்ஸ்டாகிராமில் இன்பம் தரது மட்டும் எப்படி யோசிச்சுங்க போது அதுக்கு பெரிய டெஃபினிஷன் கொடுத்தாரு அவருக்கு இந்த ஆடியலன்ஸ்லாம் பற்றாது அந்தளவுக்கு ஒரு இளமை அதாவது ரிட்டையர்ட் ஆகுறாரு ஆகிட்டேங்க பாருங்க ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் அவர் செய்கிற வேலை எல்லாம் பழைய இருபத்தி அஞ்சு வயசு பின்னாடி போயிட்டாரு சார் எழுதுனீங்கன்னு கேட்டேன் அதுக்கு ஒரு பெரிய டெபினிஷன் அது அடுத்த கண்டிப்பாக கொடுப்பார் நினைக்கிறேன் எனக்கு இந்த படத்தில் வந்து சக ஒரு காமெடிக்கு ஸ்பேஸ் கொடுத்த என்னோட டைரக்டர் அவருக்கு வந்து ரொம்ப நன்றி ஒரு அருமையான மனிதர் வள்ளலார் வழியில் வரக்கூடிய ஒரு மனிதர் அவர் அவ்வளவு ரொம்ப கஷ்டப்பட்டு ஏன்னா ஒரு இயக்குநருக்கு படம் கிடைக்கிறது பெரிய விஷயம் அப்படி கிடச்சி ரொம்ப டிரைவராக இருந்த சினிமாவில் இண்டஸ்ட்ரியில் டிரைவராக இருந்து இப்போது ஒரு அசோனேட்டராக மாதிரி அப்புறம் அசோசியேட்டாக மாதிரி ரொம்ப போராடி அந்த படத்தை வந்து அவர் கிடச்சிருக்கு அதுக்கு அப்படி ஒரு நண்பரை தேர்ந்தெடுத்த எங்கள் தயாரிப்பாளர் அதாவது தயாரிப்பாளர்களில் எத்தனையோ விதமான தயாரிப்பாளர் இருக்காங்க இங்கே இருக்கிற கூட நம்மளுக்கே தெரியும் சில பேர் காசு வரும் காசு வராது ஆனால் எங்கள் தயாரிப்பாளர் பொறுத்தளவு பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு பெண்டிங் கிடையாது ஷூட்டிங் முடியும் போது எல்லாரும் பேமெண்ட் வாங்கி அவங்க வீட்டில் சந்தோஷமாக வாங்கணும் ஸோ அப்படிப்பட்ட ஒரு யாருக்குமே ஒரு ரூபா கெடுதல் சாப்பாடு மூணு வேலை சிறப்பாக போட்டார் தங்கிற இடத்த சிறப்பாக கொடுத்தாரு யாருக்கு எந்த வஞ்சனையுமே வைக்கிற அப்படி ஒரு ப்ரொடியூசர் அவர் நிறையா சம்பாதிக்கணும் நிறைய எடுக்கணும் எங்கள் முனகன் சாருக்கு வாய்ப்பு கொடுத்த மாதிரி இன்னும் பல இயக்குநர்கள் கஷ்ட உதவிகளில் கஷ்டப்படுறாங்க அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் வாழ்க்கை கொடுக்குற அளவுக்கு உங்களுக்கு தரவு நிறைய வசதியை கொடுக்கணும் இந்த இண்டஸ்ட்ரி நல்லா இருந்தால் தான் ஒரு தயாரிப்பாளர் நல்லா இருந்தால் தான் எல்லா கிராஃப்ட்டுக்குமே வேலை அதனால் நீங்கள் நல்லா இருந்தால் நான் இரண வேண்டிக்கிறேன் சார் தேங்க்யூ வெரி மச் தேங்க்யூ நன்றி